செங்கடல் மட்டுமின்றி இனி அரபிக்கடலிலும் தாக்குதல் தொடரும். அமெரிக்க கப்பலை குறிவைத்து தாக்கிய ஏமன் ஹவுதிகள், இனி பிரிட்டன் கப்பலும் தாக்கப்படும் என அறிவிப்பு. ஏமன் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக அமெரிக்க சரக்கு கப்பல் மீது ஹவுதி படை நடத்திய தாக்குதலால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து கூறியுள்ள ஏமன் படையின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி, இனி அமெரிக்கா மற்றும் பிரிட்டனின் கப்பல்களும் தங்களின் இலக்குகளுக்கு ஆளாகும் என அறிவித்துள்ளார். மேலும் இனி செங்கடல் மட்டுமின்றி அரபிக்கடலிலும் தாக்குதல்கள் நடத்தப்படும் என அறிவித்துள்ளார். ஹவுதிகளின் அண்மை தாக்குதலுக்கு ஆளான கப்பல் ஜிப்ரல்டர் ஈகிள் என்ற அமெரிக்க நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல் என தெரியவந்துள்ளது. மார்ஷல் ஐலாந்து நாட்டின் கொடியுடன் ஸ்டீல் சரக்குகளை ஏற்றிக்கொண்டு ஏடன் வளைகுடா பகுதியில் ஏமனில் இருந்து 160 கிலோமீட்டர் தூரத்தில் சென்று கொண்டிருந்த போது பாலிஸ்டிக் மிசைல்ஸ்கள் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் உயிரிழப்போ அல்லது பெரும் சேதமோ ஏற்படவில்லை என அமெரிக்கா அறிவித்துள்ளது. எனினும் குறிப்பிடத்தக்க சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. இது அமெரிக்காவை நம்பியுள்ள வர்த்தக கப்பல் நிறுவனங்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே உலகின் 12 பெரும் சரக்கு கப்பல் நிறுவனங்கள் செங்கடல் வழியாக செல்லாமல் ஆப்பிரிக்காவை சுற்றி சென்று வருகின்றன. இந்த நிலையில் ஹவுதிகளுக்கு எதிராக பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளை சேர்த்து கொண்டு அமெரிக்கா ஹவுதிகள் மீது அடுத்தடுத்து 3 தாக்குதல்களை நடத்தியது. இந்த நிலையில் இதற்கு பதிலடியாக ஹவுதிகள் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளனர். காசாவில் இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்தும் வரை செங்கடல் வழியாக மத்திய தரைக்கடலுக்கு இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை தாக்குவோம் என ஏமனை ஆட்சி செய்யும் ஹவுதி படை அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏமன் ஹவுதி படைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு அதன் நட்பு நாடுகள் உட்பட உலகின் பல நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. மேலும் அமெரிக்கா அண்மையில் நடத்திய தாக்குதலால் பதற்றம் மேலும் அதிகரிக்குமே தவிர எந்த விதத்திலும் ஹவுதிகளின் தாக்கும் திறனை தகர்த்து விடாது என்றும் இராணுவ நிபுணர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.